அப்படின்னு நின்னுட்டு இருக்காங்க. சேது ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காரு. எதுக்காக நீங்க டென்ஷனா இருக்கீங்க? நகத்தை இப்படி கடிச்சு துப்பிட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள நகத்தை துப்பவே கூடாது, புரியுதா? அதுல நிறைய அழுக்கு இருக்கும், அது வீட்டுக்கு நல்லதும் இல்லை, வெளியே போய் கட் பண்ணுங்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அதை கேட்டோடனே சேதுக்கு அப்படியே கோவமா வருது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமா சொல்லுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, ஏதோ டென்ஷனா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு தமிழ் கேட்கறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அந்த போஸ் வந்துட்டு கண்டிப்பா மாத்து மருந்தை கொண்டு வரல, உன்கிட்ட இருந்து தான் அவன் புடுங்கி கொண்டு வந்து இங்க கொடுத்து நல்ல பேர் எடுத்திருக்கான். அதுக்காக அப்பா ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை தரக்கூடாது, அவன் கெட்டவன் நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே தமிழ் சொல்றாங்க, இங்க பாருங்க, நம்மளால ஒரு விஷயம் பண்ண முடியலன்னா நாம சாமி கிட்ட போய் தான் முறையிடணும், கண்டிப்பா அது நல்ல ஒரு வழி காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, உங்களை தாமரை கல்யாணம் பண்ணும் போது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஆனா நான் சுமங்கலி பூஜை பண்ணேன், கடைசியில உங்க நீங்க நல்லவர் நிரூபிச்சாச்சு. அப்போ அந்த கடவுள் ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்க கோயிலுக்கு போங்க, போயிட்டு உங்க மனசுல இருக்க விஷயத்த சொல்லுங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில அதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அதை கேட்டோடனே சேது சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போறாரு. வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வராங்க. அப்படியே ஈஸ்வரி அவங்க பொண்ணு சித்ரா எல்லாருமே, பாத்தீங்களா இங்க பாத்தீங்களா மதினி, ஆஹ் நாங்க பார்லர் போனோமா, போயிட்டு மேக்கப்லாம் பண்ணோம், அழகா இருக்கா, அது மட்டும் இல்ல மூணு பேருக்கும் சேர்ந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே தாமரையோட அம்மா சிரிக்கிறாங்க. என்ன மதினி சிரிக்கிறீங்க, இங்க பாருங்க, நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு இவ்வளோ பவுசு காட்டுறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, போங்க இந்த கல்யாணம் எங்க நடக்கவா போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க மதினி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே கோவப்படுறாங்க. ஏ என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாங்க. போங்க போய் உங்க பையன் கிட்ட கேளுங்க, உள்ள இருக்கான் போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே வராங்க ஈஸ்வரி. வந்தோடனே அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. போஸ், டே என்னடா பண்ணி வச்சிருக்க? அங்க மதினி சொல்றாங்க அந்த கல்யாணம் நடக்காது, எதுக்கு மேக்கப் பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. என்னடா பண்ணி வச்ச, உண்மையை சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி அப்படி கத்துறாங்க. சித்ராவும் கத்துறாங்க, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாமா நான் வந்து தாமர்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணப்ப கதவை திறந்துட்டு காவியா வந்துட்டாமா, அதை பார்த்துட்டா பார்த்துட்டு என்ன அடிச்சுட்டு இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போயிட்டாமா அப்படின்னு சொல்றாரு போஸ். அட பாவி, என்னடா பண்ணி வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, கொஞ்சம் கூட உனக்கு மூளை வேலையே செய்யலையா? ஆஹ் நான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு நான் எவ்வளவு பாடுபட்டேன், எம்எல்ஏ பண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்கா அப்படின்னு போட்டு அடி என்ன அடிக்கிறீங்க அடிக்கிறாங்க. அம்மா அடிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்றாங்க. உம் உன்னை அடிக்காம என்னடா படத்து இருடா வர அப்படின்னு போயிட்டு செருப்பு எடுத்து வந்து அடிக்கிறாங்க. உன்னை இந்த செருப்புல அடிக்கக்கூடாதுடா, நல்லா பழைய செருப்புல அடிக்கிறேன்டா, உனக்கு புத்தி கெட்டவனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. அம்மா அடிக்காதம்மா வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே கத்துறாரு. ஏண்டா ஏண்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாங்க. சித்ரா அவங்க கேட்கறாங்க, எதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்க, இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்கறாங்க. எனக்கும் புரியலம்மா, என்ன படத்துன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அம்மா நீ வந்தா ஃபோன் பண்ணி அந்த காவியா கிட்ட பேசி பாருமா, அந்த கல்யாணம் எப்படியாவது நடக்க ஏதாவது முயற்சி பண்ணுமா அப்படின்னு சொல்றாங்க சித்ரா. சரி இருடி ஃபோன் பண்றேன் அப்படின்னு ஃபோன் பண்றாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. இங்க பாருமா, என் பையன் போஸ் ரொம்ப ரொம்ப நல்லவன், நீ கல்யாணத்துல அதை அடுத்து நிறுத்திடாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த பொம்பளை பொறுக்கிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? அவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்களா? தாமரை கூட அவன் முதல் இரவு நடத்தணும்னு நினைச்சான், அடுத்தது என்ன என் கூட வந்து கல்யாணம் பண்ணி என் கூடயே வாழ்வான் இல்ல, இதுதான் அவனுக்கு அவனுக்கு வாழ்க்கையா? அவன் சரியான பொம்பளை பொறுக்கி, அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவியா கத்துறாங்க.
இங்க பாரும்மா நல்லவன் தாம்மா, நல்லவன் இன்னொரு வாட்டி சொன்னீங்க என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. எங்க அப்பா கிட்ட சொல்லி இதோட உங்களை சும்மா விட்டுருன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. அந்த போஸுக்கு இருக்கு, அவனை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு போனை கட் பண்றாங்க. என்னடா இது இப்படி நடந்துச்சு, ஐயோ இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு போஸை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. அம்மா அடிக்காதம்மா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியலம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாரு. டேய் உன்ன.